வணக்கம். இப்போ நம்ம cordelia கப்பலோட பத்தாவது இடத்துல இருக்கோம். ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது மியூசிக், ஸ்டார் லைட் மியூசிக் அப்படிங்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க பாருங்க. மியூசிக்கல் நைட் ஸ்டார்ட் ஆக போகுது. இதெல்லாம் ஏற்பாடு தான். இப்போ மணி இரண்டாவது நாள் இரவு மணி ஏழு பத்து. இனிமேல் ஸ்விம்மிங் பூலில் யாரும் குளிக்க முடியாது. எல்லாம் வலை போட்டு கவர் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸ்விம்மிங் பூலில் யாரும் குளிக்க முடியாது. இந்த மாதிரி வலை போட்டாச்சுன்னா யாரும் குளிக்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஆமாம், ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இங்கே குளிக்கலாம், அலவுடு. அப்புறம் ஆறு ஆறு மணிக்கு மேலே யாரும் குளிக்க முடியாது. வலையை போட்டு கவர் பண்ணிட்டாங்க. இது கப்பலுடைய பத்தாவது தளம். மக்கள் ஆங்காங்கே. ஆமாம், ஓகே, நல்லதா பொழுதுபோக்கு அம்சங்களும் நிறையா இருக்குது. உண்மையிலேயே எங்களுக்கு நல்லது ஒரு சந்தர்ப்பம். வானத்தின் நிலாவை பாருங்கள். இங்கே இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், வானத்தின் நிலா. ஒரு பாடல் பாட வேண்டும் என்று எனக்கு தோணுகிறது. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, இன்றும் உள்ளது வெள்ளை நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இன்றும் உள்ளது ஒரே நிலா. நல்ல பாடல்.